அரசியலில் ஈடுபடுவதற்கு முன்பாக அவர் ஒரு சட்டதாரணியாக இருந்தவர் எழுநூறுக்கு அதிகமான கேசஸை விட்டு தான் முழு நேர அவர் வந்திருந்தார் ஆனால் அவர் சொன்னபடி நான் அரசு சட்டத்துறையில இருந்து விலகி வந்தாலும் நான் ஒரு வழக்கு கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றேன் அதுதான் இந்த தமிழ் மக்களுடைய தேசிய இன தீர்வு என்ற வழக்கு என்னுடைய பாட்டார் சீமு ராசமானிக்கும் ஐயா அவரும் பனாகுட சிறைச்சாலையிலே தாங்கள் ஒன்றாக இருந்ததாக அரசுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்து சிறையிலே அவர் இருந்ததாகவும் என்னுடைய பாட்னாருடன் தான் ஒன்றாக சிறையில் இருந்ததாக அந்த அவர் அடிக்கடி சொல்லுவார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நடு வாகனங்களை தன்னை தாண்டி தன்னுக்கு தான் போக வேண்டும் என்று நின்றதற்கு பிறகு அந்த வீதியை மீண்டும் பொதுமக்கள் பாவனைக்கு திறக்கப்பட்டதாக அங்கே இருந்த ஒரு முதியவர் சொன்னார் எங்களுடைய மறைந்த தலைவர் ஐயா சம்பந்தன் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் தமிழிலையும் நான் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் ஐயா சம்பந்தன் அவர்களை எங்களுடைய கட்சியினுடைய சாவ தலைவர் தந்தை செல்வா அவர்கள் பல தடவைகளிலே அரசியலிலே ஈடுபடுமாறு அழைத்த பொழுதும் அவர் பல சந்தர்ப்பத்திலே அதை நிராகரித்திருந்தார் அவர் முழுநேர அரசியலிலே ஈடுபடுவதற்கு முன்பாக அவர் ஒரு சட்டதரணியாக இருந்தவர் பலருக்கு தெரியாத விடயம் எனக்கும் இது இன்னொரு இன்னொருவர் சொல்லிதான் தெரியும் அவர் அரசியலுக்கு வரும்பொழுது பொழுது அவர் முழுநேரமாக தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக தன்மையை அர்ப்பணிக்க வேணுமென்றதுக்காக ஒரு சிறந்த சட்டதரணியாக இருந்து அந்த சட்ட தொழிலை முழுமையாக அவர் முழுமையாக விட்டு முழுநேர அரசியலுக்கு வந்த ஒருவர் அவரிடம் ஒருவர் பேசிய பொழுது நீங்கள் சட்டத்துறையில் இது அவர் அவரிடம் இதை இதை என்ன என்னிடம் இந்த விடயத்தை சொன்னவர் நான் மறந்துவிட்டேன் ஆனால் அந்த சொன்ன விடயம் என்னுடைய மனதிலே ஆழமாக பதிந்தது நீங்கள் சட்டத்துறையை ஏன் நீங்கள் விட்டு வந்தீர்கள் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னதாக அவர் சொன்ன விட நான் சட்டத்துறையை விட்டிருந்தாலும் கூட நான் என்னுடைய வாதங்களை முன்வைக்கிறது நான் நிறுத்தவில்லை நான் நீண்ட காலமாக தமிழ் மக்களுடைய சார்பிலே தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை என்ற அந்த வழக்கை நான் பேசி கொண்டு வருகிறேன் ஏனென்றால் அவர் சட்டத்துறையிலே இருக்கும் பொழுது அவர் நினைக்கிறேன் முழுநேர அரசியலுக்கு வரும் பொழுது எழுநூறுக்கு அதிகமான கேசஸ் எழுநூறுக்கு அதிகமான கேசஸை விட்டு தான் முழுநேர அரசியலுக்கு அவர் வந்திருந்தார் ஆனால் அவர் சொன்னபடியே நான் அரசு சட்டத்துறையிலே இருந்து விலகி வந்தாலும் நான் ஒரு வழக்கொண்டு பேசி கொண்டிருக்கின்றேன் அதுதான் இந்த தமிழ் மக்களுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற வழக்கு அவருடைய அவருடைய காலப்பகுதியிலே அவர் பல தலை தலைவர்களுடன் இணங்கி இணைந்து செயல்பட்டார் எங்களைப் போல இளைஞர்களுக்கு இல்லாத இன்று இருக்கும் இன்று என்னுடைய வயதை சேர்ந்தவர்களுக்கு சம்பந்தன் ஐயாவை தான் தெரியும் அதாவது ஒரு மூத்த அரசியல்வாதியை தான் தெரியும் ஆனால் அவருடைய இளம் வயதிலே அவர் தமிழ் மக்களுக்காக பல போராட்டங்களில் ஈடுபட்டவர் அவர் என்னை சந்திக்கும் பொழுது எந்த சந்தர்ப்பத்தில் என்னை சந்தித்தாலும் அவர் மறக்காமல் ஒரு விடயத்தை சொல்லுவார் என்னுடைய பாட்னர் சீமு ராசமானிக்கும் ஐயாவும் அவரும் பனாகுடை சிறைச்சாலையிலே தாங்கள் ஒன்றாக இருந்ததாக அரசுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்து சிறையிலே அவர் இருந்ததாகவும் என்னுடைய பாட்னாருடன் தான் ஒன்றாக சிறையிலே இருந்ததாக அந்த விடயத்தை அடிக்கடி சொல்லுவார் அவர் பாராளுமன்ற தெரிவு செய்யப்பட முன்பாக பல ஈடுபட்டவர் தமிழ் இனத்துக்காக அவருடைய அந்த ஆளுமை அவருக்கு தெரிந்த தகவல் தொழில்நுட்பம் இந்த அளவு வளர்ந்திருக்கின்றது நாங்கள் இன்டர்நெட்டை பாவித்தாலும் கூட எங்களை விட அதிகமான தகவல் அவர் வைத்திருப்பார் அவர் புள்ளி விவரங்களை மிக அழகாக சொல்லுவார் அவர் இந்த நாட்டிலே கிழக்கு மாகாணத்திலே பெரும்பான்மை சமூகத்துடைய வீதம் எவ்வளவு தூரம் அதிகரித்திருக்கின்றதை எத்தனை வீதத்தை அதிகரித்திருக்கின்றதை இன்டர்நெட்டை பாவிக்காம சொல்லக்கூடிய ஒரு நபர் அந்த அளவுக்கு தகவல் வைத்திருந்த ஒரு பெரும் தலைவர் தான் ஐயா சம்பந்தன் அவர்கள் அவர் நான் திருவண்ணாமலைக்கு ஒரு சந்தர்ப்பத்திலே சென்ற பொழுது சம்மந்தனையா அவர்கள் இளம் வயதிலே எவ்வாறு செயல்பட்டிருந்தார் என்றதைப் பற்றி அங்கே இருந்த ஒரு முதியவர் என்ற சொல்லியிருந்தார் துறக்கும் பொலிகண்டி போராட்டம் நடத்துறீங்க ஆனால் சம்மந்த ஐயா அவர்கள் அறுபதாம் ஆண்டுகளிலே ஒரு வீதியொன்று மூடப்பட்டதாகவும் அந்த வீதியை ராணுவத்தினர் மூடியதாகவும் அந்த வீதியை திறக்குமாறு பல போராட்டங்களை முன்னெடுத்து ராணுவம் அந்த வீதியை திறந்து விடுவதற்கு அனுமதிக்காத பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாமல் ஒரு இளம் நடு வீதியிலே ஒரு வைத்து அந்த சட்டியாக வாகனங்களை தன்னை தாண்டி தனக்கு மேலாக போக வேண்டும் என்று நின்றதுக்கு பிறகு அந்த வீதியை மீண்டும் பொதுமக்கள் பாவனைக்கு திறக்கப்பட்டதாக அங்கே இருந்த ஒரு முதியவர் சொன்னார் அவருடன் சொன்னார் அவருடைய துணிச்சல் அவருடைய துணிச்சல் அவர்கள் இருந்த அந்த அளவு துணிச்சல் வேறு எவருக்குமே அந்த காலப்பகுதியிலே இருக்கவில்லை ஒரு சட் இளம் சட்டதரணியாக இன்று நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பல போராட்டங்களை முன்னெடுத்தாலும் கூட ஒரு சட்டதரணியாக அந்த போராட்டங்களை அவர் முன்னெடுத்தவர் அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர் அதிலே மிக முக்கியமாக இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும் இதுதான் மிக முக் பிரதானமான விடயம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலைப் போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த நாட்டிலே தமிழ் மக்களை முழுமையாக நாங்கள் அழித்து விட்டோம் இனி தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வென்ற விடயத்தை பற்றி பேச வேண்டிய சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்க வேண்டிய தேவை இல்லை இந்த நாட்டிலே இனி தமிழ் மக்கள் நாங்கள் சொல்றபடிதான் வாழ வேண்டும் என்றால் யுத்தத்திலா யுத்தத்தை இலங்கை அரசாங்கம் வென்றுவிட்டது என்ற ஒரு மனநிலை இருந்த பொழுது மீண்டும் ஜனநாயக ரீதியாக தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே அரசியல் தீர்வு தேவை தமிழ் தமிழ் மக்கள் ஒரு அரசியல் தீர்வை பெறுவதற்கான சகல தகுதியும் உள்ள ஒரு இனம் ஒரு தேசிய இனம் என்றதை மீண்டும் வலியுறுத்தியது எங்களுடைய மதிப்புக்குரிய மறைந்த மறைந்த தலைவர் சம்பந்தனையா அவர்கள் தான் அன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பை தலைமை தாங்கி தொடர்ச்சியாக அவர் தொடர்ச்சியாக அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை மட்டும் வென்றது மாத்திரமல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பை வெற்றி பெற செய்தார் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபதாம் ஆண்டிலேயும் கூட எண்பத்தெட்டு ஒன்பத்தொன்பது வயதிலே திருவண்ணமலை மக்கள் அவருக்கான அந்த அங்கீகாரத்தை கொடுத்திருந்தார்கள் ஏனென்றால் அவர் மீது வைத்த நம்பிக்கை நாங்கள் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயும் தமிழ் மக்களுக்கு ஒரு புதிய அரசியல் தீர்வு வேண்டும் தமிழ் மக்களுக்கு இடையே தேசிய பிரதிக்கு ஒரு தீர்வு வேணும் என்று பேசுவதற்கு இந்த வழியை அரசு ஜனநாயக அரசியலில் இந்த வழியை ஏற்படுத்தி தந்த பெருமை எங்களுடைய மறைந்த தலைவர் சம்மதன் தான் சேரும் அந்த வகையிலே அவருடைய இழப்பு வெறுமனே தமிழ் இனத்துக்கு மாத்திரமல்ல அவருடைய குடும்பத்தினருக்கு மாத்திரமல்ல அதே போல தான் அவருடைய குடும்பத்தினரை பற்றியும் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும் ஐயாவுடைய வாழ்க்கையை முழுமையாக சம்மதன் அவர்கள் இந்த இனத்துக்காக அர்ப்பணித்தது தான் எங்களுக்கு தெரியும் ஆனால் அவருடைய குடும்பத்தினர்கள் அவருக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள் அவருடைய மகன் அவருடைய மகள் அவர் இரு மகன்களும் முழுமையாக தங்களுடைய நேரத்தை சம்மதன் ஐயா அவருடைய நலனுக்காக அவருடைய நலனுக்காக அவரை பார்த்துக் கொள்வதிலே அவங்களுடைய முழு நேரத்தை செலவழித்தார்கள் ஐயா அவர்கள் தமிழ் மக்களுக்காக செயல்படுவதற்கு அவருடைய குடும்பத்தினர் அவருக்கு பக்கவிலமாக நின்றார்கள் நாங்கள் அந்த ஐயாவை சந்திக்க அந்த இல்லத்துக்கு போகும் பொழுதெல்லாம் எங்களுக்கு உபசரிப்பு செய்து எங்களை மாத்திரமல்ல அவரை சந்திக்கவாறு எவரா இருந்தாலும் அவர்களை அவர்களுக்கு உபரி உபசரிப்பு செய்தது அவருடைய குடும்பத்தினர் தான் ஐயாவுக்கு இந்த தமிழ் மக்களுக்காக தன்னுடைய அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு துணையாக பக்கபலமாக அவருடைய குடும்பத்தினர் நின்றார் அதையும் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல வேண்டும் அவருடைய இழப்பு தமிழ் இனத்துக்கு மாத்திரம் அல்ல ஒட்டுமொத்த இந்த நாட்டுக்கும் ஒரு இழப்பு அது நான் அவரிடம் அவருடன் பல கூட்டங்களுக்கு ரெண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நான் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு இந்த ஒரு இரு விடயங்களை சொல்லி என்னுடைய முடிக்கலாம் நினைக்கிறேன் கிடைக்காது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் கோட்டாபி அரசாங்கம் என்னுடைய முதலாவது முறை நான் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது அந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் நாங்கள் அச்சப்படாமல் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கலாம் என்று அந்த எண்பத்தொன்பது வயதிலே எண்பத்தெட்டு வயதிலே அவர் எங்களுக்கு காட்டிருந்தார் எனக்கு நன்றாக இருக்கின்றது நாங்கள் பாராளுமன்றத்திலே ஒரு நான் நினைக்கிற ஒரு கன்னி அமர்வு ஏதோ ஒரு அமர்வுலே கோட்டாபி ராஜபக்ச அவர்கள் உரையாடி சென்றதுக்கு பிறகு தேநீருக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது அங்க பாதைக்கு போகும் பொழுது அந்த நேரத்திலே பசில் ராஜபக்ச அவர்கள் வந்திருந்தார் நீங்கள் தேநீர் குடிக்கிறதுக்கு வரவில்லையா ஐயா என்று கேட்டார் கேட்ட பொழுது சொன்னார் உங்களுடைய தம்பியினுடைய உரையிலே தமிழ் மக்களுக்கு தேநீர் குடிக்கிற அளவுக்கு எதுவும் நீங்கள் பேசுனீங்களா என்று நேரடியாக கேட்டிருந்தார் அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங் அவர்களை சந்தித்த பொழுது பல சந்தர்ப்பங்களில் அரசியல் எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி அவரிடம் பேச சென்ற பொழுது சில சில குழப்பங்கள் வரும் பொழுது மீண்டும் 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 இணைந்த வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுக்கு ஒரு கௌரவமான அரசியல் தீர்வை வழங்காவிட்டால் நாங்கள் இணங்க மாட்டோம் என்றதை வலியுறுத்தியிருந்தார் அவ்வாறு ஐயாவுடன் பல விடயங்களை என்னால் ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக படிக்கக்கூடியதாக இருந்தது அவருடன் கற்றுக்கொண்ட பாடங்களை எதிர்வர் எதிர்காலத்திலே எங்களுடைய மக்களுக்காக சரியாக பயன்படுத்த காத்துக் கொண்டிருக்கிறேன்